அநேகர் வேதத்தை வாசிப்பதே இல்லை, ஏதோ ரட்சிக்கப்பட்டுட்டோம். ஹல்லேலூயா. ஆமென். ஒரு சிலர் ரோமன் கேத்தலிக்ல வந்தாங்க, ஒரு சிலர் ஹிந்துல இருந்து வந்தாங்க. ஹல்லேலூயா. வந்தப்போ ஆரம்பத்துல ரொம்ப நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, வேத வாசிப்பு குறைஞ்சிருச்சு. ஆமென். உங்க மனசுல உங்க இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, படிக்கணும், தேவனுடைய வார்த்தைகளை வாசிக்கணும். இந்த வார்த்தைகளை வாசிக்க வாசிக்க அந்த வார்த்தைகள் உங்களை மறுரூபமாக்கி கொண்டே இருக்கும். அந்த வார்த்தைகள் உங்களை பரிசுத்தமாக்கி கொண்டே இருக்கும். தேவனுக்கு பிரியமா உங்களை மாற்றிக்கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைகளை வாசிங்க. உங்களுக்கு வாசிக்க தெரியலன்னா ஆடியோ பைபிள்ல கேளுங்க. ஆடியோ பைபிள்ல தேவனுடைய வார்த்தையை கேளுங்க. அந்த வார்த்தைகளை கேட்க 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 ஆமென், உங்களுக்குள்ள அந்த பரிசுத்த பிரசன்னம் உருவாகி கொண்டே இருக்கும். அந்த வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள், அது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஜீவனுள்ள வார்த்தைகள். அது உங்களை உயிர்ப்பிக்கும், உங்களை பரிசுத்தமாக்கும், தேவ சாயலில் உங்களை மறுரூபமாக்கி கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. ஒரு நாளில தேவனுடைய பாத்திரமா கருவிகளா அது உங்களை மாற்றிவிடும். ஹல்லேலூயா.